இது எங்கடி கொண்டு கொடுக்கணும்?
என் ஃப்ரெண்டு கிட்ட.
உன் ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்கணும். இதெல்லாம் நான்லாம் எப்படி தெரியுமா, என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் பத்திரிக்கை அனுப்ப மாட்டேன். இந்தாடா ஃபோட்டோவை வந்து ஃபோனில் அனுப்பிவிடுவேன். அந்த மாரி ஃப்ரெண்டு அப்படி.
லூசு பையன் தானே நீனே. நான் போய் பிளவுஸ் தைக்கணும்.
இதெல்லாம் எங்கே கொடுக்கணும்? இதெல்லாம் எதுக்கு வாங்கினேன்? சரி ஏறு, எங்கே போனாலும் ஒரு பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. ஏய் இங்கே இங்கே போதுண்டி. எப்போ பார்த்தாலும் இந்த கண்ணாடியை பார்க்குறத விட என் ஃப்ரெண்டு இங்கே வர சொல்லி கொடுத்துருடி.
வர சொல்றேன்டா நான்.
இங்கே இங்கே வா, இன்னொன்று சொல்லணும் சத்து, இங்கே வந்துட்டு போ. என்ன பீர் வாங்கி தெரியல?
பேசாம
ஏ உன்னை அழைச்சிட்டு வந்ததுக்கு என்ன பெட்ரோலும் போட மாட்டேற? ஆ வாங்கி தரேன்னு அசால்ட்டாக சொல்கிறா. ஏன்டி ஒரு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு அடி ஃபோனில் அனுப்பி விட்றி. க்ளோஸ் ஃப்ரெண்டுனா ஃபோனில் தான் அனுப்பிவிடுவாங்க, இந்த மாரிலாம் பண்ண மாட்டாங்க. இந்த காலை கழுவுறா பாருங்க, எல்லா வீடியும் சொல்லியிருப்பேன் காலை கழுவானுங்க பாருங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லாமலே வந்துடுவாங்க.
இங்க இரு, பேசாம நச நசன்னு இருக்காத.
ஹலோ நம்ம நம்பிஸ்ல எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இன்றைக்கி தக்காளியோட Friend-க்கு வந்து பத்திரிக்கை வைக்க கொடு பத்திரிக்கை வைக்க போனாங்க. வேறு லெவலாக இருந்துச்சு. அப்படியே நம்மளும் சைட் அடிச்சுட்டு வந்தோம். தக்காளி காண்டாயிட்டாங்க. இந்த வீடியோ ரெண்டு வரையும் பாருங்கள். அப்புறம் இருபத்தி மூணாந்தேதி Marriage கன்ஃபார்ம் தான். நான் பத்திரிக்கை வரைக்கும் அடித்தாச்சு. நீங்கள் பத்திரிக்கை வீடியோட பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. நிறையா பேர் கேட்குறீங்க ப்ரோ நான் வரலாமா நான் வரலாமான்னு. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க ப்ரோ. உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன். உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக வாங்க. நம்ம கோட்டூர் உங்களுக்கு தெரியும், நான் எல்லா வீடியோலுமே சொல்லிட்டேன். கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ ரெண்டு வரையும் பாருங்கள். தக்காளி வச்சு வேறு லெவல் பண்ணியிருப்போம் பாருங்கள். பை. இது எங்கடி கொண்டு கொடுக்கணும்?
என் ஃப்ரெண்டு கிட்ட.
உன் ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்கணும். இதெல்லாம் நான்லாம் எப்படி தெரியுமா, என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் பத்திரிக்கை அனுப்ப மாட்டேன். இந்தாடா ஃபோட்டோவை வந்து ஃபோனில் அனுப்பிவிடுவேன். அந்த மாரி ஃப்ரெண்டு அப்படி.
லூசு பையன் தானே நீனே. நான் போய் பிளவுஸ் தைக்கணும்.
இதெல்லாம் எங்கே கொடுக்கணும்? என்னென்னமோ தைக்கணும் மண்ணாடி கூப்பிட்றாங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொடுக்கணும்னு. ஏன்டி ஒரு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு அடி ஃபோன் அனுப்பி விட்றி.
போன்ல அனுப்புடா எனக்கு கொஞ்சம்
க்ளோஸ் ஃப்ரெண்டுனா ஃபோனில் தான் அனுப்பிவிடுவாங்க, இந்த மாரிலாம் பண்ண மாட்டாங்க. இந்த காலை கழுவுறா பாருங்க, எல்லா வீடியும் சொல்லியிருப்பேன் காலை கழுவானுங்க பாருங்க. ஒரு வழியா ஃபைனலி பத்திரிக்கை கொண்டு போய் எங்கள் ஆல்ரெடி நான் என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பி விட்டேங்க சக்திக்கு. மொதல் பத்திரிக்கை அவனுக்கு தான் அனுப்பி விட்டேன் ஃபோனில். ஏன்னா அவன் வந்து கோயம்புத்தூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், போலீஸு.
போலீஸ்
வண்டி ஆன்டே வச்சுட்டு வந்திருக்க, சாவியை கொண்ட வண்டியில் வேணா ஆன் பண்ணி வச்சுட்டு வந்துருக்க.
கம்னாட்டிப்பா
ஏன்டி உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோனில் அனுப்பி விட்றி பத்திரிக்கையை,
உனக்கு தேவைன்னா மட்டும் நீ என்னை இழுத்துட்டு போறதுல
ரொம்ப பண்ணாதடி.
நான் ஒன்றும் பண்ணல, நீ தான் நம்ம பண்ண.
இங்கே இருங்க, பெட்ரோல் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, தக்காளியோட காசு.
ஏ அல்ல
அது மட்டும் இல்லாமல் இது நல்லா பாருங்க எப்படி இங்க ஓ கொல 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 கொல.
நீ பெட்ரோல் போட சொன்னா உன்னை நான் சாவடிச்சிருவேன்.
பெட்ரோல் போட்டு விடு.
ஃபுல்லாவே தண்ணி நிரம்பி போயிருக்கு. தண்ணியில பெட்ரோலு.
ஏன்டி இப்படி இருக்க? உன் ஃப்ரெண்டு உன் ஃப்ரெண்டுக்கு ஏன்டி பத்திரிக்கை ஃபோனில் அனுப்பி பழகி கேடிங்க கல்யாணத்துக்கு? ஐயே, என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லாமலே வந்துடுவாங்க.
சாவி எங்க வச்சனா? ஏய், இங்க இரு, பேசாம நச நசன்னு இருக்காத. இரு ஒரு நிமிஷம், பா- சாவி இருக்கான்னு பாரு.
நச நசன்ட்டு சாவியை எடுத்துக்க, திருடங்க இருக்கான் எங்கள் ஊரில்.
அது ஊரா இருந்தா தானே.
இங்கே எங்கள் ஊரை பற்றி சொல்லாத, இங்கே வாழ வர போகிற நீ பார்த்துக்க. ஓகே, ஹலோ நண்பா நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். ஃபைனலி தக்காளியோட ஃப்ரெண்டுக்கு பத்திரிக்கை வைக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு பத்திரிக்கை இப்படி தாண்டி போகணும்.
ஐயோ, இப்படி
அப்படி போனால் பெட்ரோல் இல்லடி, என்கிட்ட பெட்ரோல் இல்லடி.
அட சண்டால பாவி.
அடா சண்டாளா பாவி. நேற்று மட்டுமே ஆயிரம் ரூபா பிடிங்கிட்டாங்க த தக்காளிகிட்டேருந்து பெட்ரோல் போட. காடஞ்சத்தி கோயிலுக்கு போனோமா, அதை கூட வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கே நான் ஆயிரம் ரூபா பிடுங்கி பெட்ரோல் போட்டேன். ஆயிரம் ரூபா போட்டு பிடுங்கிட்டு நானாக போய் போட்டு வரேன்டி, நீங்கள் இருட்டுன்ட்டு எழுநூறுவாய்க்கு தான் போட்டேன். அதில் முந்நூறுவா ஆட்டையை போட்டேன். எழுநூறுவாய்க்கு போட்டுமே ஃபுல்லாகிட்டு. டேங்கு ஒம்பது லிட்ரு தானே. ஆனால் ஆல்ரெடி பெட்ரோல் இருந்துச்சு என் பைக்கில். நான் தக்காளியோட ஃப்ரெண்டுக்கு போய்ட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம். என்னதான் நடக்குதுன்னு தெரில. அப்படியே ஏதோ தைக்கணும்னு சொன்னாங்க ஏதோ கல்யாணத்துக்கு, அதனால் அதையும் கொடுத்துட்டு வருவோங்க. ஐயோ, இந்த கல்யாணம் ஒரு வேறு லெவலில் போயிட்டுருக்குங்க. ஏங்க நீங்கள் வேறு எல்லாம் எனக்கு கல்யாணம், என்னடா உனக்கு கல்யாணமா, என்ன சின்ன பிள்ளை மாரி இருக்க அப்படிங்கிற என் ஃப்ரெண்டெல்லாம். கடைசியில் அவனே குழந்தை பெற்றுட்டான். என்னைய சொல்கிறான், என்னடா இன்னும் சின்ன பிள்ளை மாரி இருக்கு, நீ கல்யாணம் பண்ணுறேங்கிறான் அவன். நான் தான் சொன்னேன், நீ பிள்ளைய பெற்றுட்ட, ஏன்டா எனக்கு கல்யாணம் ஆகக்கூடாதாடா அப்படின்னு. உண்மையாக சொல்கிறேன், நான் கொஞ்சம் கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா ஏற்கனவே தக்காளி மேலே ஒரு க்ரஷ் இருந்துச்சு. பட் வந்து அவள்கிட்ட வேணாம் வேணாம் வேணாம், அவளுக்கு இன்னமும் சொல்கிறேன், லவ்வெல்லாம் நாங்கள் பண்ணலைங்க, ஃப்ரெண்டு தாங்க. ஃப்ரெண்டாக வந்து கல்யாணம் பண்ணுறோம், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் என்ன எங்களை தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்க பத்திரிக்கை கூட சிம்பிளாக அடிச்சிருக்கோம் பாருங்களேன். பத்திரிக்கைலாம் ஐநூறு பத்திரிக்கை அடிச்சிருக்கோம். அதில் பத்திரிக்கை ஃபோட்டோவே நிறையா இருக்குது. அது எல்லாத்துக்கும் ஒருத்தவங்களும் அனுப்பி விட்ருக்கோம். வெளிநாட்டில் உள்ளவங்கெல்லாம் ஃபோட்டோ அனுப்பிவிட்டேன். சக்திக்கு அனுப்பிவிட்டேன். சக்தி வீட்டில் கொண்டு நான் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டேன். பட் அவனுக்கு வந்து பத்திரிக்கை ஃபோட்டோ தான் அனுப்பிவிட்டேன். நான் மொதல் பத்திரிக்கை என் ஃப்ரெண்டு சக்திக்கு தான் அனுப்பிவிட்டேன். மொதல் எனக்கு ஃபோட்டோ வந்தது அடுத்தோடனே அவனுக்கு தான் அனுப்பிவிட்டேன். அனுப்பிவிட்டு கேட்டேன், நல்லா இருக்காடா அப்படின்ட்டு. உயிர் நண்பங்க, அவன் இல்லைனாலாம் நான் இல்லை. ஒன்று ஒன்றுத்துக்கும் என் கூடயே இருந்தவன். அதுமாரி தக்காளியும் சரி, இப்போ தக்காளி நம்ம கூடயே இருக்க போகிறான். பாப்பா நீங்கள் வாந்து வந்து வாங்க, கண்டிப்பாக வாங்க. இருபத்தி மூணாந்தேதி நீங்கள் உங்களெல்லாம் எதிர்பார்ப்பேன் என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம். ஒன்றும் இல்லை, பஸ் ரூட் என்னன்னா தஞ்சாவூர் மன்னார்குடின்னு சொல்லுங்கள். மன்னார்குடி வந்துட்டு திருத்துறைப்பூண்டி ரோட்டில் திருத்துறைப்பூண்டி பஸ்ஸில் ஏறினா கோட்டூர். நீங்கள் மன்னார்குடி வந்துட்டு கோட்டூர் எப்படிங்க போகணுன்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. பைக்கில் உள்ளவங்க லொக்கேஷன் ஆனால் ஸ்டோரி போடுறேன், கண்டிப்பாக வாங்க, நீங்கள் வந்தே ஆகணும்.
ஸ்டோரி போடுறான் ஸ்டோரி போடுறான் தெரிஞ்சுக்கோங்க. கோட்டூர், மன்னார்குடி கோட்டூர். எங்கள் ஊர் அவ்வளோ பெரிய ஊர்லாம் இல்லைங்க, சிம்பிள் தான், கிராமம் தான். இங்கே இதுவே கிராமம் தான், இது பக்கத்து ஊர். ஓகே, மன்னார்குடி போய் கண்டினியூ பண்ணிப்போம். வந்தாச்சுங்க மன்னார்குடி. சரியான ஸ்பீடு. வர வழியில் இந்த ரெட்டை புளிக்கிட்ட ஒரு நாலஞ்சு பசங்க மறைச்சிட்டாங்க. ஏன் உண்டியலில் காசு போட்டு போங்க அப்படின்ட்டு. எதுக்கு இந்நேரத்துக்கு எதுக்கு உண்டியல்? விநாயகர் சதுர்த்தியும் இல்லை, ஒன்றும் இல்லடி, விநாயகர் சதுர்த்தியும் இல்லை. ஒருவேளை இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வசூல் பண்ணுறாங்களோ? இன்றைக்கி மாப்பிள்ளை முட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, எல்லாத்தையும் பிடுங்கிட்டேன் மாப்பிள்ளைகிட்டேருந்து. ஆமாண்டி, மன்னார்குடியில் மழை பெஞ்சிருக்குடி.
இன்னும் ஊர்ல எல்லாம்
அதை பற்றியா, புண்ணியம் பண்ண ஊரில் மழை பெய்யும். இதே உங்கள் ஊரில் பெய்யுமா? பெய்யாது. ஏன்னா எங்கள் ஊரில் பெய்யும். எங்கள் ஊரில் லைட்டாக தூர்னது, மன்னார்குடியில் நல்லா மழை. மன்னார்குடி நம்ம ஊர் தானே. போயிட்டு சீக்கிரம் வா, மழை தூறுது. ம், மழை பெஞ்சிருக்கு இங்கே. இறங்கு. உன் ஃப்ரெண்டு இங்கே வருதா இல்லை நம்ம போய் பத்திரிக்கை கொடுக்கணுமா?
நம்ம போய் கொடுக்கணுங்கடி தங்கம்.
எங்கே போயிட்டு?
நான் சொல்லுவேன், அந்த இடத்துக்கு கூட்டிட்டு எதுக்கு தெரியுமா?
ஏ இங்கே வர சொல்றி, இங்கே வர சொல்லு. ஏன் ஏய் இங்கே இங்கே போதுண்டி. எப்போ பார்த்தாலும் இந்த கண்ணாடியை பார்க்குறத விட. ஏ உன் ஃப்ரெண்டு இங்கே வர சொல்லி கொடுத்துருடி.
வர சொல்றேன்டா நான்.
இங்கே இங்கே வா, இன்னொன்று சொல்லணும் சத்து, இங்கே வந்துட்டு போ. என்ன பீர் வாங்கி தெரியல?
பேசாம.
ஏ உன்னை அழைச்சிட்டு வந்ததுக்கு என்ன பெட்ரோலும் போட மாட்டேற? ஆ என்ன வாங்கி தரேன்னு அசால்ட்டாக சொல்கிறா? இங்கேயே உட்காந்துருக்கேன், போயிட்டு சீக்கிரம் வா. பொண்ணெல்லாம் போகாதடி, நீ காலேஜெல்லாம் கிடையாதுடி ஆண்டி, நீ வேறு ரொம்ப தான் ஓவரா பண்ணுறா. ஷோ கடவுளே. கண்டிப்பாக எல்லாம் வந்துருங்க கல்யாணத்துக்கு. என்னாலே நம்ப முடியல நம்மளாம் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்ட்டு. என் அண்ணன் இருக்கிறப்ப எனக்கு பண்ணுறாங்க. ஆனால் ஏன்னா சீக்கிரமாக பண்ணணும், தக்காளி வீட்டில் பிரச்சனைனால தான் எனக்கு பண்ணுறாங்க. என் அண்ணனும் சொல்லிட்டான், நீ பண்ணு, நான் வந்து அடுத்த வருஷம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டான். என் அண்ணனும் வருவான் கல்யாணத்துக்கு, எல்லாம் வாங்க, நிறைய பேர் வராங்க. அப்புறம் யூடியூபர்ஸ்லாம் யாரையும் இன்வைட் பண்ணலங்க. நான் உங்களை சப்ஸ்கிரைபர், நம்மளோட சப்ஸ்கிரைபர் மட்டும் வாங்க. எங்களை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்க, நான் உங்களெல்லாம் மீட் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, மன்னார்குடிலேருந்து கோட்டூருங்க. கோட்டூர் நீங்கள் அப்படி தெரியலன்னா சொல்லுங்கள், நான் ஸ்டோரி போடுறேன். நீங்கள் யாருக்கு கேட்டாலும் மன்னார்குடி, தஞ்சாவூர் மன்னார்குடினாலே மன்னார்குடிக்கு வந்துடலாம். வந்துட்டு கோட்டூர் நல்லா மைண்டில் வச்சுங்க, அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. கோட்டூர் ஓகே. நீங்கள் கோட்டூர் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டீங்கன்னா நான் அதுக்கப்புறம் வீடியோலேயே போட்டிருப்பேன், அந்த இடத்துக்கு வந்துடலாம். நீங்கள் கோட்டூர் வந்துட்டாலே தெரியுங்க உங்களுக்கு கல்யாணம். இருபத்தி மூணாந்தேதி வெள்ளிக்கிழமை. பத்திரிக்கை வேறு இங்கே வரன்ட்டாலாம் அவன் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டெல்லாம் வீடியோவில் போடக்கூடாது. அப்புறம் இங்கே ஏ ஏற்கனவே ஏழ்ரை, மன்னார்குடினாலே ஏழ்ரை தான். நம்ம பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க, மன்னார்குடி பசங்க. ஸோ ஃப்ரெண்டெல்லாம் வீடியோவில் போடல, பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடுறோம். எனக்கு வேறு வெக்கமாக இருக்காது ஃப்ரெண்டு வரப்போ, நம்பர் வாங்கிடுவோம். நம்ம புத்தி போதா பாருங்களேன். ஏ Okay,
A few moments later.
இதெல்லாம் எதுக்கு வாங்கினேன்? சரி ஏறு, எங்கே போனாலும் ஒரு பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. ஏறு ஏறு ஏட்டியா? இந்தா அப்படி போலாமா? இரு பேனுன்ட்டு மழை வர மாதிரி இருக்குடி. ஓகே ஓகேங்க, ஷர்ட்டு கடைக்கு வர வச்சு இந்த வாங்கிட்டால வளையல் மணி எல்லாம் இதுவும் அது ஃப்ரெண்டும். அதனால தான் வீடியோ எடுக்கலைங்க. அதனால் இங்கே வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு திங்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக ஆலில் போட்டுங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பத்து ரூபா காசு எடுத்து வச்சுக்க, ரெண்டு நாள் நிற்பாங்க. பத்து ரூபா காசு எடுத்து வச்சுக்கடி. மறுபடியும் அந்த பசங்க நிற்க போகிறாங்க. போகிறப்பே அண்ணே அப்படின்னாங்க. இப்போ என்ன பண்ண காற்று கிடக்கா, யாரு கண்டா எடுத்துக்கிட்டியா? நிற்கிறாங்களான்னு தெரியல அந்த பசங்க, பார்ப்போம். ரோட்டில் என்ன வந்து மறைச்சிட்டாங்க ஃபுல்லாகவே. பாருங்களேன், ரெண்டு நாள் நிற்பாங்க. ஏ யாரும் இல்லை போல இருக்குடி. ஏ யாரும் இல்லடி இந்த இடத்துல தாங்க, யாரும் இல்லை. இப்போ நம்மக்கிட்ட இப்போ காசு இருக்கிறப்ப இருக்க மாட்றாங்க, இல்லாதப்ப இருக்காங்க. போயிட்டாங்க போல இருக்கல பசங்களும். இந்த இடத்துல தான் நின்னாங்க. ஏதோ போலீஸ் வந்திருக்கும், ஏதோ சொல்லியிருப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். Love you all, take care, bye.